ஹலோ
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ மேடம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
செ சென்னையில இருந்து பேசுறீங்களா சார்?
அசோக் நகர் ஏரியா.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆமாம்,
உங்களோட பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் சுந்தரம். நான் எனக்காக தான் பார்க்குறேன் மேடம்.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
ஆ, என்னோட பிறந்த தேதி வந்து பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த இடம்
பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
எண்பத்தி ஆமாம்,
பிறந்த நேரம்
காலை ஆறு மணி.
ஆறு ஏஎம்.
ஆ ஆமாம்,
பிறந்த இடம் சார்?
விஸ்வநாதப்பேரி, தென்காசி மாவட்டம்.
என்ன மாவட்டம் சார்?
தென்காசி.
தென்காசி மாவட்டமா?
ஆ,
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி. என்ன லக்னம் சார்?
ஹலோ ஹலோ,
லைன்ல இருக்கீங்க சார், என்ன லக்னம் சொல்லுங்க சார். லைன்ல இருக்கீங்க சார்.
ரிஷ்- ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
எத்தனாம் தேதி பிறந்தீங்க? பதினேழாம் தேதியா பதினஞ்சாம் தேதியா?
பதினேழு அஞ்சு.
பதினேழு அஞ்சு. ரிஷப லக்னத்தில் தான் பிறந்தீங்களா மேஷ லக்னத்தில் பிறந்தீங்களான்னு அதுவும் டவுட்டு. ஏன்னா ஆறு மணின்னு சுமாராக சொல்கிறீங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா மேஷ லக்னமாக வந்துடும். பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க. என்ன கேட்கணும்?
ஆ, எனக்கு வந்து திருமணமாக ரொம்ப தடையா இருக்கு. அதுதான் எப்ப திருமணமாகும் அப்படின்னு.
நீங்கள் திருமணம் ஆகலைன்னா நீங்கள் மேஷ லக்னம் தான். ஆறு மணிக்கெல்லாம் பிறக்கலை, பத்து நிமிஷம் முன்னாடி அஞ்சே முக்காலுக்கு, அஞ்சு நாற்பதுக்கு, அஞ்சு ஐம்பதுக்கு பிறந்துட்டீங்க. இப்போ உங்கள் இந்த மாதிரி லக்ன அமைப்புகளில் உங்கள் வாயிலிருந்து என்ன வருதோ அதை வச்சு தான் பலன். லக்ன அமைப்புகளில் ஏந்திரீங்களா? மேஷ லக்னமாக இருந்தால் தான் ஏழில் செவ்வாய் சனி.
ஆ ஆ
இதே ரிஷப லக்னமாக இருந்தால் ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இல்லாமல் ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி வந்திருக்கும். ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி வந்திருந்தால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும். இன்னொன்று, ரிஷப லக்னமாக இருந்தால் வெளிநாடு வெளி மாநிலம்னு. தென்காசியில் பிறந்த நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க ஐயா? கேட்குதுங்களா?
Hello sir.
ஆ Guruji K hello.
தென்காசியில் பிறந்த நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க?
இப்போ நான் சென்னையில இருக்கேன்.
தென் சென்னைக்கு எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க சென்னையில்?
அஹ் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கிறேன்.
இப்போ இந்த இந்த அமைப்பின்படி ஏழாம் இடம் சுக்கிரன், மேஷ லக்னம் தான். ஆறு மணிக்குன்னு பிறந்ததுன்னு சொல்ல முடியாது, அஞ்சு ஐம்பதுக்கு பிறந்திருப்பீங்க. ஐந்து ஐம்பது அப்படின்னு.
அதாவது ஐயா,
ஆ என்னங்க?
ஆ ஆக்சுவலாக எனக்கு எனக்கு வந்து திருமணம் ஏற்கனவே நடந்தது. அஹ் ஒரே மாசத்துல விலகுனால இப்போ மறுபடியும் இப்போ அது பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி, ஒரே மாதம்ன்றது வந்து திருமணமே கிடையாது. அது வந்து ஒரு பொம்மை விளையாட்டு மாதிரி. அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் லக்னம் மாறுது, சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாதிரியான அமைப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழாம் பாவகம் ராசி லக்னத்திற்கு ஏழு இரண்டு எட்டாம் பாவகங்கள் பாதிக்கப்பட்டதாங்க திருமண அமைப்புகள் தடை.
தசாபுக்தி அஞ்சு இந்த ஆறு மணின்றதை நான் அடிக்கடி சொல்கிறேன். நாற்பது வருடங்களுக்கு முன்பு பிறந்தவங்க எல்லாருடைய நேரமும் அப்படி ஒன்றும் அப்ராக்சிமேட்டாக தான் இருக்கும்னுட்டு. இப்போ இந்த அமைப்பில் உங்களுக்கு சந்திர தசை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
சந்திர தசையில் எந்த லக்னமாக இருந்தாலும் தசாபுக்தி அமைப்புகள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் மாறும், பெரிய அளவில் மாறாது.
ஆ
இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிறது சந்திர தசையில் ராகு புக்தி. ராகு புக்தி அடுத்த வருஷம் வரைக்கும் வரப்போகுது. அதுக்கப்புறம் சந்திர தசையில் குரு புக்தி. எந்த மேஷ லக்னமாக இருக்கிற பட்சத்தில் சந்திர தசை குரு புக்தியில் உங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். பாக்கியாதிபதி அமைப்பில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். நாற்பது வயசுக்கு பிறகு தான் உங்களுக்கு வாழ்க்கை. ஏழாம் இடம். சரி, இன்னும் ஒன்றே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், கரெக்டாக பதில் சொல்லுங்கள். திருமணம் தான் ஆகலையே தவிர மற்றபடி சாப்பாடு துணிமணி அதுக்கெல்லாம் சீரான வாழ்க்கை இருக்கு இல்லையா?
ஆ சரி. ஆ அது சீராக இருக்கு.
வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கு இல்லையா? ஏன்னா மூணு சுபர்கள் உங்களுக்கு லக்னத்தோடு தொடர்பு கொண்டா நீங்கள் அப்படி ஒன்றும் பிறந்த ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டம். அஞ்சு கேது சுக்கிரன், ஆமாம், பிறந்து ஒரு அஞ்சு அஞ்சாறு வயசு வரைக்கும் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து நீங்களே ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயதிற்கு பிறகு சுக்கிர தசையில், அதாவது இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அஞ்சு பன்னெண்டு, ஒரு இளம் வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? பதினாறு பதினேழு வயசில்,
அது அது கல்லூரி காலத்துக்கு அப்புறம் தான் சம்பாதிக்க ஒரு பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயசுன்னு வச்சுக்கலாமா? பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசில் கல்யாணம் முடிச்சிருப்பீங்க.
ஆ
சின்ன வயசுலேருந்து சம்பாதிக்கிறீங்களான்னு கேட்டேன் நான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சில பாயிண்ட்டுக்காக உங்கள் லக்னத்தை உறுதி பண்ணுறதுக்காக தான் கேட்குறேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே சம்பாதிக்க.
இப்போ சில பேர் இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு தான் சம்பாதிப்பாங்க. இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அப்பா அம்மா தயவில் தான் இருப்பாங்க. நீங்கள் அப்படி இல்லை, ஒரு பத்தொம்போது இருபது வயசில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், இப்போ மேஷ மேஷ லக்னம் தான். அதாவது சாப்பாடு துணிமணி அந்தஸ்து கௌரவம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எந்த விதமான பங்கமும் இருக்காது. ஆனால் ஏழாம் பாவகமும் சுக்கிரனும், ஏழாம் பாவகாதிபதியே சுக்கிரனாக தான் இருக்கிறார். பாதிக்கப்பட்டாலே திருமண வாழ்க்கையில தான் சுக்கிரன் மட்டும் திருமண வாழ்க்கையில தான் உங்களுக்கு தாமதங்க. தாம்பத்திய சுகத்திற்கு தகுதியை உடல் இழக்கும் போது அந்த எண்ணங்கள் மாறுகின்ற போது தான் நடக்கிற திருமணம் தான் நல்லா இருக்கும். இப்போ கூட குரு பக்தியில கல்யாணம் ஆகாதுங்க. சனி புக்தியில தான் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கின்ற சனி புக்தியில, சந்திரதச சனி புக்தியில எப்போ அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்திற்கு பிறகு நாற்பத்தி ரெண்டு வயசுல தாங்க கல்யாணம் ஆகும். கல்யாணத்தை தவிர மற்ற எந்த விதத்துலையும் குறை இல்லாமல் தானே இருக்கிறீங்க.
ஆ அது எதுவுமே குறையில.
அவ்வளோதாங்க. மேஷ லக்னம் தாங்க நீங்கள். சனி புக்தியில தாங்க கல்யாணம் ஆகும், குரு புக்தியில கல்யாணம் ஆகாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக அவர் இருந்தாலும் கூட, தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் அங்கே ஒன்பதாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திர தசை, பௌர்ணமி சந்திரன் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். சந்திர தசை சனி புக்தியில தான் உங்களுக்கு திருமணமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலைக்கு பிறகு இன்னும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு நல்ல விதமாக பொதுவாகவே இந்த இந்த ஒரு அமைப்பையும் சொல்லிடுவேன். லக்னாதிபதி பலவீனமானால், லக்னாதிபதி பரிவர்த்தனை அடை அமைப்பில் இருக்கிறார். ஆனால் அவர் உச்ச சனியோடு சேர்ந்து பரிவர்த்தனை அடை இது பலவீனமாக இருக்கிறார். இருபத்தி அஞ்சு டிகிரியில செவ்வாய் இருக்க ஏழு டிகிரிக்குள்ள அவர் உச்ச சனியோடு சேர்ந்து இருக்கிறார். லக்னாதிபதி முழுக்க முழுக்க பலவீனமானாலே ஒரு நிலையில நாற்பது வயது நாற்பத்தி மூணு வயதிற்கு பிறகுதான் வாழ்க்கை. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்றாம் அதிபதியாகிய, அதாவது நான்காம் அதிபதி சந்திரனுடைய தசையில் பதினோராம் அதிபதியாகிய சனியுடைய புக்தியில் அவர் சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறனால அப்போ தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அந்த கல்யாணம் நிலைத்து நீடித்து இருக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசில். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் அம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கங்க. நான் இந்த இது ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
ஆ ஆ பாப்பாவுக்காகங்க.
அவங்களோட பெயர்மா?